தமிழ்நாட்டில் சேலம் என்ற ஒரு நகரம் இருக்கிறது. இந்த சேலம் அமெரிக்காவிலும் இருக்கிறது. சேலம் என்ற பெயரில் அமெரிக்காவில் ஒரு இடம் இருக்கிறது. இது நம்மளுடைய பெருமைதானே. அமெரிக்கா ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு நாட்டின் முக்கிய இடங்களை அவர்கள் வைத்து பெயர் வைத்துள்ளார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டின் பெருமை அமெரிக்காவில் சேலம் என்ற பெயருடன் அது நமக்கு உணர்த்துகிறது. தமிழ்நாடு ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு பெயர் உண்டு. அப்படி அந்த பெயர் சொன்னால்தான் அந்த இடம் எங்கே இருக்கிறது, அந்த நாடு எங்கே இருக்கிறது என்று தெரிய வரும். அந்த வகையில் தமிழ்நாடு என்றால் தமிழர்கள் பெரும்பான்மையானவர்கள் வாழ்கின்ற நாடுதான் தமிழ்நாடு. இது ஒரு சிறப்பான நாடு தமிழ்நாடு, இந்தியாவிலும் உலகத்திலுமே. ஏன் அப்படி சொல்ல வேண்டும் என்றால், தமிழ் மொழி உலகத்திலேயே மூத்த மொழி, முதல் மொழி, செம்மொழி என்று பலவிதமாக குறிப்பிடுவார்கள். அப்படி ஒரு பழமையான புராதன மொழி செம்மொழி தமிழ்தான். அந்த தமிழை பேசுபவர்கள் தமிழ்நாட்டிலே சுமார் 7 கோடிக்கும் மேலே உள்ளவர்கள் அல்லது 8 கோடி உள்ளவர்கள் இங்கே வாழ்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டின் என்ன பெருமை என்றால், இங்கே சுமார் 45,000 கோயில்கள் இருக்கிறது. அதுதான் மிக மிக சிறப்பு. எல்லா ஊரிலுமே கோயில்கள் இருக்கிறது. ஆனால் இந்த 45,000 கோயில்களுமே சிறப்பு என்ன என்றால் சிற்பக்கலைதான். சிறப்பே சிற்பக்கலைதான். அப்படி இருப்பதனால்தான் அதனுடைய சிறப்பு. சிற்ப வல்லுநர்களை வைத்து கோயிலை அவர்கள் கட்டினார்கள். யார் கட்டினார்கள் என்றால் அரசர்கள்தான். சுமார் ஒரு 10ஆம் நூற்றாண்டில், 9ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு 11, 12 இந்த ஒரு 300 வருடங்களில் அவர்கள் கட்டப்பட்ட கோயில்கள்தான் இந்த 45,000 கோயில்கள். எல்லாமே சிறப்பான கோயில்கள், மிகப்பெரிய கோயில்கள். குளமும் இருக்கும், திருக்குளமும் இருக்கும். எல்லோரும் வந்து போகிறார்கள். வெளிநாட்டவர்களும் வந்து பார்த்து போகிறார்கள், வியக்கிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள், மூக்கிலே விரல் வைக்கிறார்கள். அந்த அளவிற்கு சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு நாடு என்றால் தமிழ்நாடுதான். தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் பல நாடுகளுக்கு அவர்கள் புலம்பெயர்ந்து சென்றுள்ளார்கள், வியாபாரத்திற்காக சென்றுள்ளார்கள். அதை எப்படி சொல்ல முடியும் என்றால், ஒரிசா பாலு என்பவர்கள் பல நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெயர்களை அவர்கள் ஆய்ந்து தமிழ் பெயர்கள் அங்கே இருக்கிறது, அதை வைத்துத்தான் தமிழர்கள் பல நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள் என்று. இதெல்லாம் நமக்கு பெருமை அல்லவா? ஆனால் சிலர் நம்மை தமிழ்நாட்டை மிக குறைத்து பேசுகிறார்கள். இங்கே தமிழ் பேசப்படுகிறது, ஆங்கிலம் பேசப்படுகிறது, அது பயிற்சி மொழியாகவே இருக்கிறது. இங்கே வடநாட்டில் இருப்பவர்கள் இங்கே வந்து குடியேறியுள்ளார்கள். எல்லா மாநிலத்திலும் இருப்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து குடியேறியுள்ளார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இங்கே ஒரு அமைதியான நாடு, இங்கே சிறப்பான மருத்துவமனைகள் இருக்கிறது, இங்கே பேருந்து வசதி, ரயில் வசதி, விமான வசதி எல்லாமே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுபோல துறைமுகமும் இங்கே இருக்கிறது. வேறு என்ன வேண்டும் உங்களுக்கு? எல்லா பொருள்களுமே இங்கே கிடைக்கும். அதனால்தான் பலரும் ஒரு அமைதியான இடமாக இந்த மாநிலம் இருப்பதால் பலரும் அவர்கள் விரும்பி இங்கே நமக்கு சென்னைக்கு வருகிறார்கள், மேலும் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். சென்னையின் தலைநகரமே, தமிழ்நாட்டின் தலைநகரமே சென்னை தான். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் ராம்நகர் 3வது குறுக்கு தெரு. எனவே நண்பர்களே, தமிழ்நாட்டின் பெருமையை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள், எல்லோரிடமும் எடுத்துச் சொல்லுங்கள். உலகமே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். நீங்கள் பதிவிடுகின்ற எல்லாவற்றிலும் தமிழ்நாட்டின் பெருமையை சேர்த்து கொள்ளுங்கள். தமிழில் பேசுங்கள், தமிழில் எழுதுங்கள், தமிழிலேயே சொல்லுங்கள். தமிழை நாம் வளர்ப்போம். எல்லோரும் வளர்த்தால்தான் தமிழ் வளரும். எத்தனையோ நமது இதிகாசங்கள் இருக்கிறது, புராணங்கள் இருக்கிறது, தமிழ் இலக்கணம் இருக்கிறது, தமிழ் வரலாறு இருக்கிறது, கோயில்கள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நீங்கள் உலகுக்கே தெரிவித்தால்தான் இந்த நாட்டின் பெருமை வரும். அதற்கான ஒரு நல்ல அரசும் தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுவே எனது விருப்பம்.